கேபி சார் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஒரு நடிப்புக்கு அகராதி யாரு அப்படின்னு சொன்னா, இலக்கணம் யார் அப்படின்னா நமக்கு செவாலியே சிவாஜி கணேசன் தெரியும். ஆனா ஒரு நடிகருக்கு இலக்கணமும் அகராதியும் யார் அப்படின்னா அது நமது நடிகர், எழுத்தாளர், பேச்சாளர், ஓவியர் அப்படின்னு பல பரிணாமங்கள்ல இருக்கக்கூடிய நடிகர் சிவகுமார் அவர்கள் தான். சோ அவர்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது கேபி சார் தான் ஒரு பெர்ஃபெக்ட், ஒரு ப்ரொஃபஷனல் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். ஆனா அவரே வந்து நம்மளுடைய சிவகுமார் சார் எப்படி சொல்றாருன்னா, he is a every inch perfect gentleman கிடையாது, he is a every inch perfect professionalist அப்படின்னு சொல்றாரு. அப்படி தன்னுடைய வேலைன்னு வந்துருச்சுன்னா அத்தனையும் விட்டுட்டு அந்த வேலைக்காக தனக்கு எவ்வளவு முழு மூச்சாக டெடிகேட் பண்ண முடியுமோ அதை டெடிகேட் பண்ணக்கூடியவர். அப்புறம் இவருடைய தயாரிப்பாளர்கள் எம் சரவணன் ஐயா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க சொல்ற ஒரு விஷயம், எந்த ஒரு காரணத்துக்காகவும் அவர் கொடுத்த அவருடைய பணிக்கு அவர் இதுதான் என்னுடைய கால் ஷீட்னு கொடுத்தாங்கன்னா அதை எந்தவித காரணமும் சொல்லாம சொன்னதே அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். என்னன்னு முடியலைனாலும் அதை செஞ்சு கொடுத்துட்டு போவார் அப்படின்வாங்க. இன்னொன்னு, அந்த காலத்து பீரியட்லாம் சிவகுமார் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் அவருடைய ரொம்ப அழகான முகம், அதுவும் கந்தன் கருணை படம் பார்க்கும் பொழுது அப்படின்னா ஏதோ முருகரே வந்து நிற்பது போல இருக்கும். அவ்வளவு தத்ரூபமாக அத்தனையும் அழகா எடுத்து வைத்தார் போல இருப்பாங்க. அந்த படத்துல எல்லாம் பார்த்தவங்க எல்லாம் உண்மையிலேயே முருகன் அப்படின்னு கண்ணில் ஒத்திக்கிட்டவங்களும் உண்டுதான். இந்த புத்தகம் வந்து எதர்ச்சியா அந்த காலகட்டத்துல இவருடைய படங்கள் பார்த்த நபர்கள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு நாஸ்டாலஜிக் மெமரி வரும். ஏன் இந்த படத்துக்கு அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சிவகுமார் ஐயா எழுதியிருக்காங்க. ஆனா புத்தகம் புரட்டும் பொழுது இந்த படமெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம எப்படி போனோங்கிற நிறைய மெமரிஸ் நம்மளுடைய பெற்றோர்களுக்கு கண்டிப்பா வரும். ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது நம்ம வாழ்வியலோடு சேர்ந்து கனெக்ட் ஆகிற ஒரு சில நல்ல இமோஷன்ஸையும் கேரி பண்ணிட்டு வருது. இந்த புத்தகம் நிறைய நாஸ்டாலஜிக் மெமரிஸ் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய, அதுவும் வீட்டு பெரியவங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா சிவகுமார் ஐயாவுடைய படங்களை நினைவு கூர்றது மட்டும் இல்லாம அவங்க அந்த படத்துக்கெல்லாம் எப்படி போனாங்க, என்ன பண்ணாங்கங்கிற அந்த ஒரு அழகான தருணங்கள் அவங்களுக்கு நினைவூட்டல், நல்ல நினைவூட்டல்களும் அவங்களுக்கு வரும்.